இந்த இலியாஸ்ங்கிறவர் கலிமா, தொழுகை, இக்ராமுல் முஸ்லிமீன், தப்லீக் என்ற ஒரு 6 அம்சம் வச்சிருக்கிறார். அதில் அந்த இக்ராமுல் முஸ்லிமீன் ஒரு வார்த்தை வச்சிருக்கிறார். அதுக்கும் குர்ஆனுக்கும் ஹதீதுக்கும் இடையில எந்த தொடர்பும் கிடையாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு மத்தியில அந்தஸ்து வேறுபடுத்தியிருக்கிறான். தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல். எல்லா நபிமாரையும் ஒரு அந்தஸ்தில வச்சில்ல. தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல். 1,24,000 நபிமார்ல இருந்து 313 ரசூல்மார்களை தெரிவு செஞ்சான். அந்த 313 ரசூல்மார்கள்ல தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅல், எல்லா ரசூலை விடவும் எங்களுடைய நாயகம் ரசூல் அக்ரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரிசைப்படுத்தினார். அப்ப நபிமார்களுக்கு மத்தியில ரசூல்மார்களை தெரிவு செஞ்சு அந்த ரசூல்மார்களுக்கு மத்தியில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்வுபடுத்துறதுன்னு சொன்னா அந்த நபிமார் ரசூல்மார்களுக்கு மத்தியில கூட அந்தஸ்துல வேறுபாடு, அந்தஸ்துல வேறுபாடு. அதே நேரத்தில் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் நின்றும் ஈமான் கொண்டவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவான். அதே நேரத்தில் அந்த ஈமான் கொண்டவர்கள் யாருக்கு இல்மு கொடுக்கப்பட்டு விட்டதோ அவர்களுடைய அந்தஸ்தை பல மடங்கு உயர்த்துவான். அப்ப பொதுமக்கள்ல இருந்து அறிவு கொடுக்கப்பட்டவர்களுடைய அந்தஸ்தை பல மடங்கு உயர்த்துறான். அப்ப இந்த பொதுமக்களும் அறிவு கொடுக்கப்பட்ட மனுஷர்களும் முஸ்லீம் தானே, நபிமாரும் முஸ்லீம் தானே, ரசூல்மாரும் முஸ்லீம் தானே. அப்ப இக்ராமுல் முஸ்லிமீன் என்று வந்தா எல்லாரும் ஒரே மாதிரி தான் கவனிக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா அப்படி கவனிக்கலையே, அல்லாஹ் தஆலா அப்படி கவனிக்கல. அப்ப இக்ராமுல் முஸ்லிம்னு சொன்னா பெரியவர் சிறியவர், அந்தஸ்துல கூடினவர் அந்தஸ்துல குறைஞ்ச அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி தானப்பா, எல்லாரும் ஒரே மாதிரி தான். ஆனால் அப்ப இந்த இக்ராமுல் முஸ்லிமீன் சொல்லக்கூடிய வார்த்தை குர்ஆனுக்கு கட்டுப்படவும் இல்லை, ஹதீதுக்கு கட்டுப்படவும் இல்லை, ஹதீதுக்கு கட்டுப்படவும் இல்லை. அப்ப இந்த இக்ராமுல் முஸ்லிமீன் அவன் கொண்டு வந்ததுக்கு காரணம் நபிமார்களை எங்களை போல சாதாரண மனிதர் என்று நினைக்கணும், ரசூல்மார்களை எங்களை போன்ற சாதாரண மனிதர் என்று நினைக்கணும், இமாம்களை எங்களை போன்ற சாதாரண மனிதர் என்று நினைக்கணும். சரியா? அவன் சாதாரண மனிதன், அவன் சொன்னா இவன் ரகசியமா சொல்றான்.
தௌஹீதுக்காரனுடைய பேச்செல்லாம் பகிரங்கமா தான் இருக்கும். அவன் பகிரங்கமா சொல்லுவான், ரபியா எங்களை போல சாதாரண மனிதர் தான் சொல்லுவான். ஆனா இவன் அதை சொல்ல மாட்டான். இக்ராமுல் முஸ்லிமீன் என்ற ஒரு வார்த்தையை போட்டு ரசூலுல்லாவும் எங்களை போல சாதாரண மனிதர் தான் அப்பா, அவர் அந்தஸ்து ஒன்றும் குறைஞ்சி கூடியதில்லை என்று சொல்லக்கூடிய கருத்து தான் இந்த இக்ராமுல் முஸ்லிமீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையுடைய கருத்து. அப்ப இந்த இக்ராமுல் முஸ்லிமீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையாகிறது குர்ஆனுக்கும் முரண்பட்டது, ஹதீஸுக்கும் முரண்பட்டது. அக்ரிமில் உலமா ஃபைன்னஹும் வரதத்துல் அன்பியா, உலமாக்களை கௌரவப்படுத்துங்கள், அவர்கள் நபிமார்களுடைய அனந்தரக்காரர்கள். அப்ப அந்த பொதுமக்கள்ல இருந்து உலமாக்களுடைய அந்தஸ்து உயர்த்திருக்கிறது. இவன் இக்ராமுல் முஸ்லிமீன் என்று வச்சு உலமாக்களும் ஒன்றுதான், இமாம்களும் ஒன்றுதான், ஷேகமார்களும் ஒன்றுதான், உஸ்தாதும் ஒன்றுதான், சரியா, நபிமாரும் ஒன்றுதான், எல்லாருக்கும் ஒரே அந்தஸ்து வச்சிருக்கிறான். அப்ப இந்த வார்த்தை குர்ஆனுக்கும் முரண்பட்டது, ஹதீதுக்கும் முரண்பட்டது என்கிறத முதலாவது விளங்கிக் கொள்ளணும்.